உங்கள் வேட்பாளர் குருவையா ஓட்டு கேட்கும் போது சென்ற வீடுகளை விட அதிகமாக ஜெயித்த பின்பு அவர் போய் ஒவ்வொருவரையும் பரிச்சயப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை. ஓய்வு பெற்ற நீதிபதி என்று அவரை அறிமுகப்படுத்த பல இடங்களில் எனக்கு ஒரு மாற்று கருத்து உண்டு. அவர் ஓய்வு பெற மறுத்தவர். எனக்கு ஓய்வு வேணாம், மக்கள் பணியில் இருக்கிறேன் என்று சொல்பவர் அவர். அவரை நீங்கள் மதித்து இந்த மாதிரி நல்லவர்களை நீங்கள் உங்களவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும், நம்மவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒன்று உங்களுக்கு நான் தைரியமாகவும் நேர்மையாகவும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பூரண மதுவிலக்கு கொண்டு வந்த எந்த இடமும் ஒரு மாஃபியாவை உருவாக்காமல் போனதில்லை. கடும் மாஃபியா வந்துடும். இப்போ கோட்டையில் இருக்கிறவங்கெல்லாம் காய்ச்ச போயிடுவாங்க, அவங்கள அப்புறம் திருத்தவே முடியாது. இப்போவாவது 5 வருஷத்தில் ஓட்டு போட்டாவது தூக்கி போடலாம், அப்புறம் அவங்கள என்ன பண்ணாலும் தூக்கி போட முடியாது. ஆக மது விலக்கு என்பதை நீங்கள் தான் விலக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டு வந்து அந்த கேஸை, ரஃபேல் கேஸை நாங்கள் அந்த லீக்டு பேப்பர்ஸை என் ராம் அவர்களுக்கு என் வாழ்த்துக்கள். ஒரு அற்புதமான மாற்றத்திற்கான அடையாளம் இது. இன்னமும் ஜனநாயகம் உயிரோடு இருக்கிறது என்பதற்கு அடையாளம் இது. அந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அவங்க இங்கே வந்து பிஜேபி என்பவர்கள் இங்கே நுழைந்து பெரிய ஆட்சி மலரும் என்ற கனவெல்லாம் தமிழகத்தில் பலிக்காது. எங்கே நாம் தாமரைன்னு சொன்ன உடனே நான் சொல்லலை, அப்பவே இவரும் தாமரை அதுவும் பி டீம் அப்படிம்பாங்க. இவங்களுக்கு பதட்டம், என்ன பி டீம்னு சொன்னாதான் இவங்களுக்கு கொஞ்ச நஞ்சம் வர்ற ஓட்டாவது வருங்கிற பதட்டத்தில் இப்படி புரளியை கிளப்புறாங்க. என் குரல் ஒன்றுபட்ட இந்தியாவிற்கான குரலாக மட்டுமே இருந்திருக்கிறது. அது எப்பொழுதும் அப்படித்தான் இருக்கும். அதனால் எங்களை டீம் பிரித்து விளையாட நினைப்பவர்களுக்கு நாங்கள் எப்படிப்பட்ட டீம் என்று சொல்லுகிறோம். நாங்கள் ஏ டீம், நாளைய ஏ டீம். புரிந்து கொள்ளுங்கள். இது கர்வத்தில் பேசுவதல்ல, மக்கள் கொடுத்த நம்பிக்கையில் நான் பேசுகிறேன். நான் மக்களின் குரல், உங்கள் நான்.
நம் Makkal Needhi Maiam, Makkal Needhi Maiam, நம் Makkal Needhi Maiam.